மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ஒரு அருமையான வருடமாக உங்களுக்கு இருக்க போகுது. ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்க சனி குருவோட பார்வைக்கு வரனால இருட்டுக்குள்ள இருந்த நீங்கள் மகர ராசிக்காரங்க வெளிச்சத்துக்கு வர போகிறீங்க. நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. 6ஆம் இடத்துல இருக்க குரு உங்களுக்கு ஏகப்பட்ட கடன் பிரச்சனை, கடன் தொல்லை, எதிர்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். பண பிரச்சனையில் இருந்திருப்பீங்க. இந்த வருடம் ஜூன் மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறும். 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலையில் மகர ராசிக்காரங்க இருக்க போகிறீங்க. 7ஆம் இடத்துக்கு குரு வரனால திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். கூட்டு தொழில் நல்லா இருக்கும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் அறிமுகமாவாங்க. 3ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால முயற்சிகள் எல்லாம் சக்ஸஸ் ஆக போகுதுங்க. எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் அதில் கண்டிப்பாக இந்த வருடம் நீங்கள் வெற்றி பார்க்க போகிறீங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தேவையான அளவுக்கு கண்டிப்பாக பணம் வரும். நிறைய சம்பாதிக்கக்கூடிய இந்த வாய்ப்பு உருவாக போகுது. ஒன்றுமே இல்லாமல், பணமே இல்லாமல், காசு பணம் இல்லாமல் சும்மா இருந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் வேலை தொழில் நல்ல முன்னேற்றம், அந்த வேலை தொழிலில் நல்ல முன்னேற்றமும் நல்ல சம்பாத்தியமும் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லிடலாம்.